சென்னையில் ஒரு மீட்டிங், ஒரு கூட்டம். மனிதர்கள் இயேசுவை விசுவாசிக்கிறவன் மரிக்க மாட்டான், மரித்தாலும் பிழைப்பான், மரியாமலும் என்றும் ஜீவிப்பான், சாவே நமக்கு கிடையாது. ஒரு கான்ஃபரன்ஸு ஐயாயிரம் ரூபா, சாவே கிடையாது. உங்களுக்கு நாங்கள் அந்த கலையை கற்றுத்தருகிறோம்னு ஒரு டீமு, உங்களுக்கு தெரியுமா பிரதர்? ஒரு டீமு, அதுக்கு ஐயாயிரம் ரூபா ஃபீஸ் கட்டிட்டா உனக்கு சாவே வராது. கரெக்டாக அந்த டேட்டு போட்ட நேரத்தில் கொரோனா பரவ ஆரம்பித்து விட்டது. அந்த கூட்டத்தை நடத்தினவனையும் காணோம், கன்வீனரையும் காணோம், பேசுறவனையும் காணோம், கூட்டத்தையே காணோம். மாஸ்க் போட்டு ஓடிட்டாங்க எல்லாரும். ஐம்பதாயிரம் கொடுத்தா கூட வேண்டாயா, நான் உனக்கு சொல்லித்தர விரும்பலை, கொரோனாலாம் மூடிட்டோம் அப்புறம் வாங்க சொல்லித்தரேங்கிறான். ஜனங்களை ஏமாற்றுவது. வேதம் சொல்லுகிறது, ஒரு தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்படைவதும் எல்லா மனிதருக்கும் நியமிக்கப்பட்டிருக்கிறதே. எல்லா மனிதருக்கும் கர்த்தர் சொன்ன அந்த விசுவாசியினுடைய அந்த உயிர்த்தல், மரணமற்ற வாழ்க்கை என்பது வேற, அது இது இல்லை. மரணம் என்பதே இது இல்லை, வேற. தெரியுமா உங்களுக்கு? மரணம் என்பதே ஒரு மனிதன் மூச்சு பேச்சு இல்லாம விழுந்து செத்து போறதை மரணம்னு சொல்லல. வேதம் சொல்லுகிற மரணம் என்பது வேறு. பாருங்க, ஒரு உதாரணத்துக்கு ஆதாம் ஆதாம் ஏவாளையும் பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, நீங்கள் இந்த தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை புசிக்கும் அந்த நாளிலே சாகவே சாவீர்கள், சாகவே சாவீர்கள். உடனே அந்த அம்மா அந்த பக்கம் வந்தாங்க. அந்த பாம்பு அவர்களை வஞ்சித்தது. அந்த பழத்தை பறித்தார்கள், தானும் தின்று தன் புருஷனுக்கும் கொடுத்தார்கள். மனைவி கொடுத்தோன்னே கேள்வி கேட்பாடே இல்லாமல் சாப்பிட்டான் அவனும். ரெண்டு பேரும் இருந்தாங்க. வசனத்தின்படி அவர்கள் அன்றைக்கு செத்தார்களா? ஆண்டவர் சொன்னார், ஆவிக்குரிய சாவுன்னு சொன்னார் அம்மா. அவர் என்ன சொன்னாரு? அன்றைக்குத்தானே சாவாய், இனி எப்பவோ சாவதை பற்றி அல்ல, புசிக்கும் அந்த நாளிலே சாவாய். அப்ப சாவு, அந்த கர்த்தர் சொன்ன வார்த்தை நடந்திருக்கணும். அப்ப சாவு என்றால் எதை சொல்லுகிறார்கள்? அன்றைக்கு அவருடைய வாழ்க்கையில் என்ன நடந்து யோசிச்சு பாருங்க. தேவனிடத்திலிருந்து மனிதன் பிரிக்கப்பட்டான். தேவனிடத்திலிருந்து மனிதன் பிரிக்கப்படுறதுக்கு பேர் தான் சாவு. அதைத்தான் வேதம் சொல்ல, பாவத்திலே மரித்தவர்களாயிருந்த உங்களை கர்த்தர் தம்முடைய இரத்தத்தினால உயிர்ப்பித்தார் என்று எழுதியிருக்கு. அப்போ ஒரு மனுஷன் பாவத்தில் இருக்கிறான், கடவுளுக்கும் தனக்கும் தொடர்பில்லாம இருக்கிறான். அது பேர் தான் செத்த நிலைமை. சாப்பிடுவான், குடிப்பான், தூங்குவான், ஓடுவான், உழைப்பான், சம்பாதிப்பான், ஆனா அவன் செத்தவன். அப்ப மரணம் என்பது சரீரத்தில் இருக்கிற உயிர் சரீரத்தை விட்டு பிரிவதல்ல, தேவனோடு இருக்கிற வாழ்க்கையில் தேவனை விட்டு பிரிவது. அது பேர் தான் மரணம்.
அப்ப வேதம் இது சொல்லுது. அப்ப சொல்றாங்க மரணமே உங்களுக்கு எதுவும் வராதுன்னு சொல்லி ஜனங்களை வஞ்சித்து ஏமாத்தி எப்படியாவது தங்களுக்கு கூட்டத்தை சேர்த்து நின்று என்னாச்சு பாருங்க. ஒரு வருஷம் எத்தனை ஊழியங்கள் நிறுத்தப்பட்டு சபைகள் நிறுத்தப்பட்டு நடக்கலையே, போக முடியலையே, ஜெபிக்க முடியலையே, கூட்டங்கள் நடத்த முடியலையே. யாராவது நினைச்சோமா, யோசிச்சாங்களா? எவ்வளோ பெரிய ஒரு தீமை சடுதியிலே வந்தது ஒரு நிமிஷத்துல. எவ்வளோ சர்ச்சு மதுரையில் கேட்டு பாருங்க. மதுரையில் எங்களுக்கு தெரிந்த பல போதகர்கள் அவங்கள அந்த நேரத்தில் சந்திக்க போனோம். அவங்க சொன்னாங்க, இப்போ சபையெல்லாம் இல்லைங்க. சொன்னீங்களே சபைகளை கையகப்படுத்தி விடுவார்கள், சபையினுடைய நிலைமையெல்லாம் போயிடும். எங்களுக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பாஸ்டர்ஸ் மறுபடியும் மில்லுக்கு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. சபை நடத்த முடியல, சர்ச்சுக்கு பணம் கட்ட முடியல, வாடகை கொடுக்க முடியல, சர்ச்சுக்கு ஆள் வர்றதில்லை, எல்லாம் ஆன்லைனில் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சபை நடத்தக்கூடாதுன்னு பல சபைகள், நூற்றுக்கணக்கான சபைகள் அடைக்கப்பட்டு விட்டது. அடைக்கப்பட்டதில் பலது இன்னும் திறக்கப்படவே இல்லை. இனி அடுத்த அலை வந்தால் அவன் மற்றதெல்லாம் விட்டுருவாங்க. கட்சியில் வந்து கூட்டம் கூடலாம், எலெக்ஷனில் ஓட்டு போடுறதுக்கு கூட்டம் கூடலாம், என்ன வேணாலும் செய்யலாம். இந்த சபைன்னு வந்த உடனே இருபத்தஞ்சி சதவீதம் பேர் தான் வரணும், இடைவெளி விட்டு தான் உட்காரணும், ஆராதனைலாம் நடத்தக்கூடாது சொன்னாங்கல்ல. குருத்தோலை பிடித்து கொண்டு ஊர்வலம் போகக்கூடாது, கொரோனா பரவிடுமா. அப்போ கொடி பிடிச்சிட்டு போகலாமா ஐயா? கொடி பிடிச்சிட்டு ஊர்வலமாக போகலாமா? கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் அலை கடல் என்ன பாருங்க, வாக்காள பெருமக்கள் வரலாமா? அதில் பரவாதான். நம்ம ஒரு சின்ன சர்ச்சு, ஒரு பத்து ஐம்பது பேர், அதுலேயும் பத்து பேர் வந்து அந்த காணிக்கை போட்டோன்னு வீட்டுக்கு போயிடுவான், பெல் அடிச்சோடனே வீட்டுக்கு போயிடுவாங்க. நம்மள ஐம்பது பேர் இருந்தால் கடைசியில் பதினஞ்சு பேர் தான் இருப்பாங்க. பாஸ்டர் ஒரு அங்கியை போட்டு இப்படி முன்னால் நடப்பார். கொஞ்சம் பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் மாத்திரம் ஒரு ஆளுக்கு ஒரு குருத்தோலை பிடித்து கொண்டு ஓசனா பாடிட்டு போவாங்க. கொரோனா பரவிடுமாமே. நீங்களும் அதை நம்புறீங்களே. ராப்போஜனம் ராப்போஜனத்தை பிளாஸ்டிக் பையில போட்டு சீல் பண்ணி கொடுத்து விடுங்க, வீட்டில் போய் சாப்பிட்டுங்கிறானையா. நீங்களும் அது சரிங்கிறீங்களே, கொரோனா வந்துருங்கிறீங்களே, தண்ணி தெளிங்கிறீங்களே. நம்ம தான் எதை சொன்னாலும் நம்புகிறோமே. கொரோனா பரவுதுங்க தீவிரமா, என்ன செய்யுது? வீட்டில் இருக்க பிளேட் எடுத்து வெளியே வந்து தட்டுறா எல்லாம் ஓடிருங்கிறானே. தட்டினாங்களே, வெளியே வந்து கை தட்டுங்கன்னு சொல்றான், கை தட்டினமே, மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சா போயிரும் நானே. கொசுவே போகாதம்மா, கொரோனா எப்படி போகும்? அப்ப சொன்னா உடனே கேட்டுருவீங்க, அவ்வளவுதான், யோசிக்கவே மாட்டீர்கள். இதுதான் சாத்தானுக்கு வேணும், இதுதான் வேணும். நம்ம யோசிக்க கூடாது, மழுங்கப்பட்டு வேணும். நமக்கு எதையும் சிந்திக்கிற ஆற்றல் இருக்கக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது. நாமே உடனே அங்கிருந்து மேலிடத்திலிருந்து, மேற்றாசனத்திலிருந்து, பிஷப் ஹவுஸ்லேருந்து கடிதம் வருகிறது. இந்த வருஷம் நாம் வந்து அரசாங்கத்தின் சட்டங்களை விதிமுறைகளையும் நம்ம கடைபிடித்து குருத்தோலை ஞாயிறை நம்ம வந்து கொஞ்சம் குறைத்த ஓலை ஞாயிறாக வைத்துக் கொள்ளுவோம் அப்படின்னு போட்டு ஒரு சர்க்குலர் வருது. என்ன செய்வது?
சாத்தானோடும் அவனுடைய சேனைகளோடும் உங்களுக்கு போராட்டம் உண்டுன்னு சொன்னாங்க. நீங்க தான் போராடவே பலன் இல்லாம இருக்கிறீங்களே, நம்ம கேட்கலையே. அங்கே கொடி பிடித்து கொண்டு இவ்வளோ பேர் ஊர்வலமா போகிறானே, கொரோனா வராதா? என்ன சொன்னாலும் நம்பிடுறமே ஜனங்கள், ஆட்டு மந்தைகளை போல. வேதம் சொல்லுது, இனிமே தான் நீ சர்ப்பத்தை போல வினா உள்ளவனா இருக்க வேண்டும். சாத்தான் சொல்லுகிற எந்த தந்திரமான வார்த்தைகளுக்கும் நீ உடனே செவி கொடுத்துடக்கூடாது, யோசிக்கணும். ஒருவன் வேகாத வெயில்ல வீட்டு வாசல்ல கப்பல் கட்டுறானே ஏன் என்று நீ யோசிக்கணும். உலகம் முழுவதும் இதுவரைக்கும் எத்தனையோ விதமான கொள்ளை நோய்கள் வந்திருந்தும் இது முதல் முறையா உலகம் முழுசும் மாஸ்க் போட்டதே ஏன் யோசிக்கணும். இதுல கர்த்தர் நமக்கு என்ன சொல்ல விரும்புகிறார்? அது இன்னும் குறையவில்லையே. ஒவ்வொரு நோய்க்கும் எத்தனையோ வியாதிகளுக்கு மருந்து கண்டுபிடிச்சான இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிச்சதாக சொல்லப்படவில்லையே. இன்னும் தேசங்கள் குழம்பி கொண்டுதானே இருக்கிறது. நான் சொன்னேனே, உங்களுக்கு சொல்றாங்க, ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்க. நாற்பது வயசுக்கு மேல அறுபது வயசுக்கு மேல ஊசி போடுங்க ஊசி போடுங்கன்னு சொல்றாங்க. அதை தான் நான் சொன்னேன், கேளுங்க அவங்ககிட்ட கேளுங்க. இந்த ஊசி போட்டால் நான் மாஸ்க் போட வேணாமா டாக்டர்னு கேளுங்க, என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். இந்த ஊசி போட்டால் நான் சமுதாய அந்த இடைவெளியை நான் கடைபிடிக்க வேண்டியதில்லையான்னு கேளுங்க, காப்போம். அது பண்ணா நீங்க வந்து எல்லாம் நீங்க குருத்தோலை ஞாயிறு கொண்டாடுங்கள், எல்லாம் கூட்டமா போங்கன்னு சொன்னா பரவாயில்ல, போட்டுக்கலாம். அந்த உத்தரவாதத்தை டாக்டர்ஸ் கொடுக்க முடியலையே, விஞ்ஞானி கொடுக்க முடியலையே. அந்த ஊசி போட்டு இறந்து விட்டார் ஒரு ஆள். உடனே அங்கே போய் கிளைம் பண்ணி கேட்டால் சொல்றாங்க, இல்லை இந்த ஊசி எப்படின்னா மாசந்தோறும் போடணும், மூணு முறை போடணும், ஏழு முறை போடணும். ஏன் அதை முதலே சொல்லலை? தெரியாதவனுக்கு பிளேட் எடுத்து தட்டுனா ஓடும்னு நம்புற ஜனத்தை கொண்டிருக்கிற தேசம் அப்புறம் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. நாங்கள் எங்கள் வீட்டு மாடியில் நான் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் எல்லாமே படித்தவர்கள், பெரிய பெரிய ஸ்பேஸில் வேலை செய்கிறவங்க, பெரிய கம்ப்யூட்டர் இன்ஜினியர்ஸ், பெரிய பெரிய ஐடி கம்பெனிகள் நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்க, அதுதான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி இது போட்ட உடனே எனக்கு ஒரு சின்ன கியூரியாசிட்டி, மேலே மாடியில் போய் மொட்டை மாடியில் போய் அன்று இரவு இந்த மாதிரி லைட்டு பொருத்தி நிற்க சொன்னாங்களே, யாராவது அதை வந்து கேட்குறாங்களா? லைட்டு பொருத்துனா கொரோனா போயிடும்னு சொல்லி யாராவது லாஜிக் இருக்குதா, நம்பலாமா? அவ யாரும் வரமாட்டாங்க, சும்மா தான் இருக்குன்னு சொல்லிட்டு மேலே மாடியில் போய் நான் சதீஷ் பிரதர் எல்லாரும் மேலே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கரெக்டாக ஏழு மணிக்கு அத்தனை வீட்டிலேருந்து வெளியே லைட்டை பிடிச்சிட்டு வந்து நிற்கிறானே. வந்து ஒரு அம்மா ஒரு ஆராதனை ஒரு ஒரு தட்டில் வச்சு இப்படி ஆரத்தி எடுக்குது, கொரோனாவே போ போ கோ கோ கொரோனான்னு, கோ கோ கொரோனான்னு ஒரு ஸ்லோகன் வேற பாட்டு போகுமாமா. இப்போ பாருங்க எவ்வளவு ஜனங்களை மழுங்கடித்து முட்டாள்கள். அவன் அப்படி இருக்கட்டும், நீ உனக்கெங்க போச்சு புத்தி? நீ கர்த்தருடைய ஜனம், வரப்போவதை கர்த்தர் உனக்கு முன்னறிவிக்காமல் எதையும் செய்ததுண்டா? யோசிச்சு பாருங்க. கர்த்தர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கொரோனாவை பத்தி பேசி இருக்கிறார். நான் நான் வச்சிருக்கிறேன் கர்த்தர் பேசின வார்த்தை இது, நானா எழுதி கொண்டரல. பேசினது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நாலு மாத ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கிறது. எழுத்துக்கு எழுத்து, வார்த்தைக்கு வார்த்தை. கர்த்தர் என்ன நடக்கும், கர்த்தர் தேசத்தில் வரப்போகிறதை தம்முடைய பரிசுத்த மனிதர்களாகிய தீர்க்கதரிசிகளுக்கு சொல்லாம கர்த்தர் ஒன்றையும் செய்ய மாட்டார். எத்தனை தீர்க்கதரிசிகளுக்கு கர்த்தர் இதை பேசியிருக்கிறார் நமக்கு தெரியும். இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னா என்ன வேதம் நமக்கு இருக்கிறது. அவனுக்கு தெரியாத அவன் போய் நிற்கிறான், உங்களுக்கு தெரியுமே. அப்ப உங்களை தெரிய விடாமல் ஆக்குவதற்கு தான் இந்த தீமைகள் வருவதற்கு முன்னால, நீங்க நல்லா பாருங்க, தீமை காலம் தேசத்துக்குள்ளே கட்டவிழ்க்கப்படுவதற்கு முன்னால ஒரு கூட்டம் கள்ளர்கள் சபைக்குள்ள நுழைஞ்சாங்க. உண்மையா பொய்யா? ஒரு கூட்டம் கள்ளர்கள் கள்ள உபதேசம் பண்ணி ஜனங்களை குருட்டாட்டம் பிடிக்க பண்ணி மயக்க நிலைமைக்குள்ளே மாற்றி, இதுதான் உபதேசம், இதுதான் கிறிஸ்தவம், இதுதான் கர்த்தத்துவம் என்று சொல்லி நீங்கள் நம்பக்கூடாதவைகளை நம்ப வைத்து, உங்களை பணத்துக்காக இயேசுவை தேட வைத்து, தீர்க்கதரிசிகள் வந்து தீர்க்க தரிசனம் உரைத்து, என்ன தீர்க்க தரிசனம் சொன்னாங்க? உன் பர்சில் எவ்வளவு பணம் இருக்குன்னு சொல்றாயா, என் ப என்னுடைய பர்சில் புதுசா பணம் வந்து விடும் என்று சொல்லி வேடிக்கை காண்பித்து, வித்தை காண்பித்து, எங்கள் ஜனங்களை குருட்டாட்டம் பிடிக்க பண்ணி சாத்தானதுக்கு முன்னால் அப்படியே ஜனங்களை மயக்கத்துக்குள் ஆக்கலையா? ஜெபிப்பதை அவர்கள் மறக்கலையா? புதிய கலாச்சாரத்தை வாலிபர்கள் நடுவிலே கொண்டு வரவில்லையா? அவர்கள் ஆடினால் பாடினால் ஓடினால் போதும் என்று திருப்தி அடைந்து விடவில்லையா? உங்கள் கண்களை கட்டி தேசத்தை கொள்ளையடிக்கவில்லையா? உன் சபைகளின் அஸ்திவாரத்தை அசைத்து பார்க்கவில்லையா? சபை கூட முடியலையே, ஜெபிக்க முடியலையே, ஊழியம் நிறுத்தப்பட்டு விட்டதே. இனி இந்த தீமை மறுபடியும் கொடூரமாய் பெருகினா எப்படி என்ன ஊழியத்தை செய்வீங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. கையை கட்டிட்டானே. அதுதான் சொல்வது, கடைசி காலம் உள்ளே வந்துவிட்டால் போனது போகட்டும், இனி விழித்துக் கொள்ளுங்கள். என்ன செய்யணும்? நம்ம இந்த இருண்ட காலத்துல எப்படி நடக்கணும்? சும்மா வேண்டாத காரியங்களை வச்சு பேசிக்கிட்டு பிரசங்கம் பண்ணிட்டு ஜனங்களை என்டர்டெயின்மெண்ட் வேண்டாம். இது உங்கள் வாழ்க்கை, உங்களுக்கு முக்கியம். அது நான் பேசுவது எனக்காக அல்ல, இந்த இடத்துல கூட்டம் நடத்துவது அவர்களுக்காக அல்ல, அதுக்காக நடத்திட்டு இருக்காங்க, உங்களுக்காக, நீங்க தப்பிக்கணுங்கிறதுக்காக. அப்ப யோசித்து பாருங்கள், இனி இனி வருகிற காலத்துல நம்ம எப்படி அலர்ட்டா நடக்கணும், இந்த நாட்களை நம்ம எப்படி எதிர்கொள்ளணும். ஆண்டவர் சொன்னார், இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பிக்கணும். அதற்கு என்ன வழி? ம் வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார் என்றுதான் வேதம் கேட்குது. வரும் கோபத்துக்கு யார் உங்களுக்கு வகை காட்டினா? ஆடுவது ஒரு வழியா, பாடுவது ஒரு வழியா, என்டர்டெயின்மெண்ட் கிறிஸ்டியானிட்டி ஒரு வழியா? யோசிச்சு பாருங்க, உங்களை காப்பாத்துமா அது? வசனம் அற்று போச்சு, பைபிள் அற்று போச்சு, ம் ஒன்றும் கிடையாது. எதுல்லாத்துலையும் ஒரு கன்ஃபியூஷன். தீர்க்க தரிசனம் என்றால் ஒரு கன்ஃபியூஷன். நான் பார்த்தேன் ஒரு யூடியூப்ல, ஆப்பிரிக்கா தேசத்தில் நடக்கிற கொடுமைகளை பார்த்தீங்கன்னா தீர்க்க தரிசனம் என்ற பேரில் ஐயோ இப்பா பார்க்கவே முடியாது. யூடியூப்ல இருக்கு பாருங்க, நிறையா இருக்குது.